Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் முரசு டிவியினுடைய சினி அப்டேட்டினூடாக ஜேசன் சஞ்சய் அவர்களுடைய முதல் படம் பற்றியும் அந்த படத்திலிருந்து விஜய் விலகி இருப்பதன் காரணம் என்ன பற்றியும் தான் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். விஜயின் மகனான ஜேசன் சஞ்சய் படம் இயக்குவதாக சில மாதங்களுக்கு முன்பே அறிவிப்பு வெளியானது. ஆனால் அந்த படத்தில் யார் ஹீரோவாக நடிப்பார் என்பது பலருக்கும் பல கேள்வியாகவே அமைந்திருந்தது. அது மட்டுமின்றி அந்த படம் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகமும் கோலிவுட்டில் எழுந்தது. சூழல் இப்படி இருக்க சில நாட்களுக்கு முன்பு ஜேசன் சஞ்சய் இயக்கும் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளும் போஸ்டர் ரிலீஸ் ஆனதும் படத்தில் சந்தீப் கிஷன் ஹீரோவாக நடிக்கின்றார் என்ற தகவலும் வெளிவந்தது. தமிழ் சினிமாவின் டாப் ஸ்டார்களில் ஒருவரான விஜய் இப்போது தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருக்கின்றார். கடைசியாக அவரது நடிப்பில் கோட் திரைப்படம் வெளியானது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் அந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் வெளியான கலவையான விமர்சனத்தையும் கூட பெற்றிருந்தது. விஜயின் நடிப்பில் கடைசியாக வெளியான கோட், லியோ, வாரிசு ஆகிய மூன்று படங்களுமே பெரிய வெற்றியை பெறாததால் விஜயும் அவரது ரசிகர்களும் கொஞ்சம் அப்செட்டில் தான் இருக்கின்றார்கள். நிலைமை இப்படி இருக்க விஜய் இன்னும் ஒரு படத்தில் மட்டும்தான் நடிக்கவிருப்பதாகவும் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயமாகவும் காணப்படுகின்றது. ஆஹ் வினோத் இயக்க பூஜா ஹெக்டே ஹீரோயினாக நடிக்கின்றார். பாபி தியோல் வில்லன் ரோலிலும் ஏற்றிருக்கின்றார். விஜயின் கடைசி படம் என்பதால் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தை அவரது ரசிகர்கள் ஆர்வத்துடனே எதிர்பார்த்து வருகின்றார்கள். அது மட்டுமின்றி வினோத் இயக்கம் என்பதாலும் இந்த படத்தின் மீது ஒட்டுமொத்த கோலிவுட்டின் ஆர்வமுமே அதிகரித்திருக்கின்றது. இதற்கிடையில் விஜயின் மகனான ஜேசன் சஞ்சய் வெளிநாட்டில் டைரக்ஷன் சம்பந்தமான படிப்புகளையும் படித்து முடித்துள்ளார். அவரது தந்தை போல சஞ்சயும் ஒரு நடிகராக வருவார் என்று பலருமே எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் தனக்கென்று தனி ரோட் பிடித்ததாக சஞ்சய் இயக்குனராக அவதாரம் எடுத்திருக்கின்றார். லைகா நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்கின்றது. இது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளும் சில மாதங்களுக்கு முன்பே வெளியானது. ஆனால் அந்த படத்தின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து எதுவுமே தெரியாமல் இருந்தது. மேலும் சஞ்சய் இயக்கவிருக்கும் படம் டிராப் ஆகிவிட்டது என்றெல்லாம் பல கதைகள் உலாவின. சூழல் இப்படி இருக்க சில நாட்களுக்கு முன்பு சஞ்சய் இயக்கும் படம் பற்றிய அப்டேட்டும் கூட வெளியாகி இருந்தது. அதன்படி படத்தில் சந்தீப் கிஷன் ஹீரோவாக நடிக்கின்றார். தமன் இசையமைக்கின்றார். இது தொடர்பான ப்ரொமோஷன் போஸ்டர்களும் வெளியாகி ட்ரெண்ட் ஆகியும் உள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க தன்னுடைய மகன் பற்றி வாய் திறக்காமல் விஜய் அமைதியாக இருக்கின்றார். இந்த நிலையில் அது குறித்து பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேசியிருக்கின்றார். அவர் அளித்த பேட்டியில் ஜேசன் சஞ்சயின் படத்தின் விஷயம் என்பது விஜயின் நாலேஜுக்கு இல்லாமல் இருக்கலாம், இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயமும் கூட. தனது அப்பாவால் வாய்ப்பு வாங்கிவிட்டேன் என்ற பெயர் அவருக்கு இருக்கக்கூடாது என்பதுதான் ஜேசனின் மன ஓட்டம். அதன் காரணமாகத்தான் விஜய் இந்த விஷயத்தில் எதிலேயுமே தலையிடாமலுக்கு இருக்கின்றாராம். அதனால் தான் இது தொடர்பாக விஜய் ஒரு ட்வீட்டுமே இன்னும் போடவில்லையா. ஜேசனின் ஆபீஸ் பூஜைக்கு கூட விஜய் போகவில்லை. அதே சமயம் ஏஎஸ்சி ஜேசனுடன் நன்றாக பேசிக்கொண்டுதான் இருக்கின்றாராம். தாத்தா பேரன் உறவும் சூப்பரா போய்கொண்டிருக்கிறாரும் சொல்லப்படுது.
அடுத்ததாக இந்த நிலை இப்படி இருக்க அவருக்கு எதிராக விஜய் மகனுக்கு போட்டியாக களமிறங்குகின்றாரா சூர்யா மகள் என்ற வினாக்களுமே அனைவரிடமே எழுந்த வண்ணம் உள்ளன. டூடி தயாரிப்பில் ஜோதிகாவை இயக்கப் போகின்றாரா? தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களான விஜய், சூர்யா, விக்ரம் உள்ளிட்டோர்களின் வாரிசுகளே அடுத்து அடுத்து சினிமாவுக்குள் வர தொடங்கிவிட்டார்கள். நடிகர் விக்ரமின் மகன் துருவ் விக்ரம் ஹீரோவாக அசத்தி கொண்டிருக்கின்றார் என்றே சொல்லலாம். தொடர்ந்து தளபதி விஜயின் மகன் லைகா புரொடக்ஷன்ஸின் தயாரிப்பில் இயக்குனர் அவதாரமும் எடுத்துள்ளார். இந்த நிலையில் நடிகர் சூர்யா மற்றும் ஜோதிகாவின் மகள் தியாவும் ஆவணப்படத்தை இயக்கி தானும் இயக்குனராக போகிறேன் என்பதை நிரூபித்து காட்டியுள்ளார். சிவகுமாரின் மகனான சூர்யா அப்பாவை போல சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமாகி நடித்துக் கொண்டிருக்கின்றார். சூர்யாவின் தம்பி கார்த்தியும் கூட சினிமாவில் டாப் ஹீரோவாக வலம் வருகின்றார். திருமணத்துக்கு பிறகு குழந்தைகளையும் பெற்றுக்கொண்டு குடும்பத்தையும் கவனித்து வந்த ஜோதிகா முப்பத்தி ஆறு வயது நிலை என்ற படத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மீண்டும் சினிமாவில் கம்பேக் கொடுத்து தொடர்ந்தும் நடித்து வருகின்றார். சென்னையில் கூட்டு குடும்பமாக மாமனார் சிவகுமார் வீட்டில் வசித்து வந்த ஜோதிகா கடந்த ஆண்டு கணவர் சூர்யாவை அழைத்து கொண்டு மும்பையில் புதிதாக வீடு வாங்கி குடியேறியுள்ளார். கடந்த சில ஆண்டுகளாக தமிழ் படங்களை தாண்டி மலையாளத்திலும் மம்முட்டி படம், ஹிந்தியில் அஜய் தேவ்கன் படம் என முன்னணி நடிகர்களில் படங்களில் நடித்து வருகின்றார். நடிகர் சூர்யா மும்பைக்கும் சென்னைக்கும் பறந்து கொண்டிருப்பதாகவும் கூறுகின்றனர். தொடர்ந்து சூர்யாவின் நாற்பத்தி நான்காவது படப்பிடிப்பு உள்ளிட்டவைக்காக சென்னையிலேயே அதிக நாட்கள் தங்கியிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதை வைத்துதான் தேவையற்ற வதந்திகளும் கூட பரவுகின்றன. ஆனால் சூர்யா மற்றும் ஜோதிகா இடையே எந்த ஒரு மனக்கசப்பும் இல்லை என்றும் இருவரும் தாங்கள் வேலைகளில் பிஸியாக இருப்பதாகவும் கூறியுள்ளார்கள். சூர்யா மற்றும் ஜோதிகாவின் மூத்த மகளான தியா சமீபத்தில் இயக்கிய லீடிங் லைட் ஆவண குறும்படத்திற்கான சிறந்த இயக்குனர் மற்றும் சிறந்த திரைக்கதை ஆசிரியர் என இரண்டு விருதுகளையும் தட்டிச் சென்றுள்ளார். விருது வாங்கிய தன்னுடைய மகளின் புகைப்படத்தை வெளியிட்டு, பெருமைப்படுகிறேன் மகளே, யாரும் கண்டுகொள்ளாதவர்கள் மீதும் பலருக்கும் வெளிச்சம் கொடுத்துவிட்டு இருட்டில் இருக்கும் பெண்கள் பற்றிய டாக்குமெண்ட்ரி ஒன்றை எடுத்து அசத்தி விட்டாய் என அதை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் செய்துள்ளார் சூர்யா. சூர்யா மற்றும் ஜோதிகாவின் மகள் தியா சூர்யாவின் ஆவணப்படத்தை பார்த்துவிட்டு நடிகர் மாதவன், நடிகை ராதிகா சரத்குமார், சத்யராஜின் மகள் திவ்யா சத்யராஜ் உள்ளிட்ட பல பிரபலங்களுமே தியாவுக்கும் அவரது அம்மா ஜோதிகாவுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்கள். சூர்யா, கார்த்தி உள்ளிட்டோர் இன்ஸ்டாகிராமிலே எந்த ஒரு கமெண்டுமே போடவில்லையே ஏன் என தனி பஞ்சாயத்து ஒன்றும் ஆரம்பித்து ஓடிக்கொண்டிருந்தது. நடிகர் விஜயின் மகன் ஜேசன் சஞ்சயும் இதே போலதான் சினிமாவுக்கான படிப்பை படித்துக் கொண்டிருக்கும் போது ஜங்ஷன், புல் த ட்ரிகர் எனும் இரண்டு குறும்படங்களை இயக்கி யூடியூப்பில் வெளியிட்டு அனைவரையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். லைகா நிறுவனத்தினுடைய தயாரிப்பிலே பெரிய படம் ஒன்றையும் கூட தற்பொழுது இயக்கி கொண்டிருக்கின்றார். விஜய் மகனை போலவே தற்போது சூர்யாவின் மகளும் குறும்படம் ஒன்றை இயக்கியுள்ள நிலையில் கூடிய சீக்கிரமே அவரும் தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமாக போகின்றார் என கூறுகின்றார்கள். அம்மா ஜோதிகாவை வைத்து தன்னுடைய முதல் படத்தை இயக்கும் திட்டத்திலும் தியா சூர்யா இருப்பதாகவும் தகவல்களும் வெளிவந்த வண்ணம் உள்ளன. ஆனால் தன்னுடைய படிப்பு மொத்தத்தையும் முடித்த பின்னர் தான் தான் சினிமா பக்கம் தியா வருவார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக காணப்படுகின்றது. இவ்வாறு மீண்டும் ஒரு சினி அப்டேட்டினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் விஜே துஷா.